சுனிதா வில்லியம்ஸ் அவங்க போன ஜூன் மாதம் அவங்க வந்து விண்வெளிக்கு போயிட்டு 9 நாள் ப்ராஜெக்ட்டு போனது 9 மாதம் ஆயிட்டு. அங்கே உள்ள இங்கேருந்து ஒரு போன தொழில்நுட்பத்தில் ஒரு கோளாறாகி அவங்களால கீழே வர முடியலை. அது ரொம்ப நாள் ஆயிட்டு. அவங்க எதிர்பார்த்ததை விடையும் கிட்டத்தட்ட 286 நாட்கள் அங்கே தங்கி இருந்திருக்காங்க. அதுக்கு இடைப்பட்ட காலத்தில் செப்டம்பரில் இன்னொரு 2 பேர் குழு அங்கே போனாங்க. அப்படி அவங்க கொஞ்ச நாள் இருந்தாங்க. அப்போ 4 பேருமா இப்போ திரும்ப வந்திருக்காங்க. இதில் ஒரு முக்கியமான செய்தி யாருக்கா தெரியுமா? சுனிதா வில்லியம்ஸ் அவங்க கூட ஒரு ஆள் இருந்தார். அவரோட பேர் வந்து புருட்ஸ் வில்மோர். அவர்கிட்ட வந்து இந்த பிரச்சனைகள் நடக்கும்போது அவங்க விண்வெளியிலேருந்து திரும்பி வர முன்னாடி ஒரு பேட்டி எடுக்கிறாங்க. பேட்டி எடுக்கும்போது கேட்குறாங்க, நீங்கள் 9 நாள்னு சொல்லி இங்கே வந்தீங்க, 9 மாதம் ஆயிட்டு, 280 நாள் ஆயிட்டு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இங்கேருந்து நீங்கள் என்ன லைஃப்பை எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறீங்க, என்ன டேக்அவே பண்ணுறீங்க, நீங்கள் இங்கே இருந்ததில் உங்களுக்கான லெசன், நீங்கள் என்ன பாடம் படிச்சீங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படின்னு கேட்குறாங்க. கேட்கும்போது அவர் சொல்லுவார், நான் இதில் நினைக்க ஒன்றுமே இல்லை, இந்த சூழ்நிலை எல்லாமே என்னுடைய வாழ்க்கையை எதுக்கு நேராக கொண்டு போயிட்டு, விசுவாசத்துக்கு நேராக கொண்டு போயிட்டு, ஃபெய்த்துக்கு நேராக கொண்டு போயிட்டு. அந்த ஃபெய்த்தை நான் யாருக்கு மேலே வச்சுருக்கேன்னா ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மேலே என் நம்பிக்கையை நான் வச்சுருந்தேன். அதனால நான் வந்து திருப்தியாக இருந்தேன், கண்டென்ட்டாக இருந்தேன். அப்படின்னா திருப்தி, நிம்மதியாக இருந்தேன். இதனால நான் வந்து எதை பார்த்தும் பயப்படலை. சில காரியங்கள் வந்து நமக்கு சாதகமாக நடக்கும், சில காரியங்கள் நமக்கு சாதகம் இல்லாமல் நடக்கும். ஆனால் எல்லாவற்றிலையும் யார் செயல்படுறா? கர்த்தர் செயல்படுகிறார். ஆனால் முடிவு வந்து அவரின் பார்வைக்கு எல்லாமே நல்லா தான் இருக்கும். இதுவும் எனக்கு ஒரு பாடம், இதை நான் நம்புகிறேன், இதுவே என்னுடைய பதில்னு சொல்லுவார். அல்லேலூயா. எவ்வளோ பெரிய ஒரு சாட்சி தெரியுமா? ஆமென். ஒரு விண்வெளியில் விஞ்ஞானி, அப்படிதானா? விஞ்ஞானின்னு சொல்லும்போது அறிவியலே பெரிய ஆட்கள் அவங்க எல்லாம். இப்போ அறிவியலை வச்சுட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, கடவுள் இல்லை. என்ன சொல்லுவாங்க? கடவுள்னு ஒரு ஆள் உண்டா? கடவுள் இல்லை, பூமி தன்னாலே உண்டாயிட்டு, அப்படி இப்படின்னு கதைகளை உருட்டுவாங்க இருந்துட்டு. அந்த விஞ்ஞானியே விண்வெளியில் இருந்துட்டு என்ன சொல்றாரு? என் நம்பிக்கையை நான் யாருக்கு மேலே வச்சேன்? ஏசப்பாக்கிய மேலே வச்சேன்னு சொல்றாரு. ஒருவேளை இதுவும் ஒரு தேவனுடைய ஒரு சித்தமாக இருந்திருக்கலாம். அவருடைய சாட்சி வந்து இப்போ உலகம் மொத்தம் என்ன ஆகுது, பரவுது. நானுமே அந்த சேனலை போட்டிருந்தேன்.
அதுவும் அதுக்கு முன்னாடி கூட அவர் ஒரு இது பேசும்போதும் இயேசப்பாவை பற்றி பேசியிருக்கிறார். இது கடைசி அவங்க வரக்கு முன்னாடி ஒரு பேட்டி எடுக்கும் போதும் இதில் தான் அவர் தெளிவாக சொல்லுவார். மனுஷருக்கு மூளையே இப்போந்தான் இங்கேருந்து பூமியிலேருந்து வெளியில் கொஞ்சம் போய் விண்வெளிக்கு போயிருக்கான், ஒன்று ரெண்டு கோள்களை கண்டுபிடிச்சிருக்கான். என்ன நமக்கு தெரியாத படைப்புகள் எவ்வளோ இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. அண்ட சராசரங்களையும் படைத்த தெய்வம். அல்லேலூயா. எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு விஞ்ஞானி கூட அவர் விண்வெளியில இருந்துட்டு இயேசுவை சொல்றாரு. அதை தான் நான் சொல்ல வரேன். சில முட்டாள்கள் இங்கே இருந்துட்டு என்ன சொல்லுவாங்க, கடவுள் இல்லை, அறிவியலுக்கு இது ஒத்து வராது, பைபிளில் அது சரியில்லை, இது சரியில்லை, அது இல்லை, இது இல்லை, அப்படி இருக்குமா இப்படி இருக்குமா, குரங்குலேருந்து மனுஷன் வந்தான் அப்படி இப்படின்னு சொல்லுவானுங்க. சொல்லியவன் வேணா குரங்குலேருந்து வந்திருப்பான். நம்மளெல்லாம் யார் தான் படைச்சா? ஏசப்பா தான் படைச்சார். சிலரெல்லாம் பைபிளையும் வச்சுட்டு தர்க்கம் பண்ணுறதை பார்க்கும்போது நமக்கு என்ன சொல்லுங்கன்னே தெரியல. அதுக்கு பதில் பைபிள்ல இருக்கு. பைபிள் என்ன சொல்லுதுன்னா, தேவன் இல்லை என்று சொல்கிறவன் யாரு? மதி கெட்டவன். அதுல என்ன பெரிய விஷயம்னா, இந்து மதமா இருக்கட்டு, முஸ்லீம் மதமா இருக்கட்டு, கிறிஸ்தவ மதமா இருக்கட்டு, இந்த மூன்று மதத்திலையுமே ஒரு நம்பிக்கை இருக்கு. என்ன இருக்கு? நம்மளை விட மேலே ஒரு சக்தி இருக்குன்னு நம்புறாங்க. அப்படிதானா? இந்த நம்பிக்கை வந்து வரவேற்கத்தக்கது. ஆனா மனுஷன்தான், அறிவியல் தான், நமக்கு மிஞ்சி ஒரு சக்தி இல்லை, நமக்கு தான் எல்லாம் தெரியும்னு பேசுறாங்க தெரியுமா? இவனை தான் திருத்த முடியாது. இது வந்து மூளை குழம்புன கேஸுகள் இதெல்லாம். இதை என்ன சொன்னாலும் என்ன செய்ய முடியாது, திருத்த முடியாது. மற்ற மக்கள் கூட இப்போ நம்ம கிறிஸ்தவத்தை பின்பற்றுறோம், மற்ற மதத்தை பின்பற்றவங்களுக்கு கூட ஒரு பயபக்தி இருக்கும். அப்படிதானா? நம்ம இது செய்யக்கூடாது. ஹிந்துஸை பார்த்தாலும் சில விஷயங்களை நம்ம பாராட்டலாம், இது செய்யக்கூடாது, அது செய்யக்கூடாது. முஸ்லீம்ஸும் அப்படிதான், இது பண்ணக்கூடாது, அது பண்ணக்கூடாது, நமக்கு மேலே ஒரு இறைவன் நம்மளை பார்த்துட்டு இருக்காருன்னு உள்ள ஒரு எண்ணம் எப்பவுமே இருக்கும். அப்படிதானா? ஆனால் இந்த கடவுள் இல்லை, இறைவன் இல்லை, தெய்வம் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த இது இருக்காது. வாய்க்கு வந்த மாதிரி பேசுவாங்க. இந்த பேசுறது எல்லாமே இவங்களுக்கு முடிவு பரிதாபம், இவங்களுக்கு தெரியாம பேசுறாங்க. அதை தான் இப்போ ஒருத்தர் தெரிவிச்சிட்டாரு. அவர் விண்வெளியிலேருந்தே சொல்லிட்டாரு, நானே இயேசுவை தான் நம்பியிருக்கேன், இதுக்கு மேலே வேற ஒன்றுமே வேண்டாம். இல்லையா? இயேசுவை நம்பினால தான் என்ன ஆச்சு, உயிரோடு வந்தாங்க. சிலர் சொல்கிறாங்க சுனிதா வில்லியம்ஸ் அவங்க வேற இது அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ ஒரு வீட்டில் நீங்கள் ஒரு 4 பேர் இருக்கீங்க, நீங்கள் உங்கள் புருஷன் 2 பிள்ளைங்க இருக்காங்க. உங்கள் புருஷன் குடிகாரராக இருக்கார், உங்கள் பிள்ளைங்களும் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளலை. ஆனால் உங்கள் ஜெபத்தின் மூலம் அவங்கள என்ன செய்கிறாங்க, பாதுகாக்கப்படுறாங்க. அதே போல தான் இவருக்க நம்பிக்கையினால அவங்களும் பாதுகாக்கப்பட்டாங்க. அதுதான் நம்ம சொல்ல முடியும். அதுக்கு மேலே ஒன்றுமே இல்லை. இல்லை இல்லையா? பத்திரமா வந்து சேர்ந்தது பெரிய சந்தோஷம். எனக்கு என்னன்னா, நான் இந்த நியூஸை போட்டேன் நைட்டு, இதை எடுத்து போட்டேன். நிறைய அது இப்போ வரைக்கும் 1,32,000 பேர் பார்த்துட்டாங்க அந்த நியூஸை. அதை போட்ட உடனே நியூஸ் வருது, இவங்க அங்கேருந்து கிளம்பிட்டாங்க அப்படின்னு உள்ள செய்திகள்லாம் வருது. எனக்கு நைட்டு உறக்கம் இல்லை. என்னன்னா, நம்ம நியூஸ் போட்டாச்சு, ஆயிரக்கணக்கான மக்கள் பார்க்குது. வார வழியில் ஏதாவது ஆயிட்டுனா இந்த நியூஸ் எடுத்து வச்சு என்ன சொல்லுவானுங்க? கிண்டல் பண்ணுவானுங்க. நான் 2 மணிக்கு அலாரம் வச்சு எழும்பி 3:30க்கு தான் அவங்க வந்து இறங்குறாங்கன்னு நியூஸ். நான் 2 மணிக்கு அலாரம் வச்சு எழும்பிருந்து ஃபோனையே பார்த்துட்டு இருக்கேன். மேலேருந்து வருதா வருதா, கடைசியில் வந்து இறங்கின பிறகு தான் நிம்மதி. இல்லையா? நம்பிக்கை உண்டு வருவாங்க அப்படின்னு. ஆனாலும் உலக பிரகாரம் பார்க்கும்போது நமக்கு ஒரு பதட்டம் எல்லாருக்குமே அது இருந்து. நமக்கு இப்படி இருக்குன்னா அவங்க வீட்டுக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? என்னதான் இருந்தாலும் ஆண்டவர் தான் காப்பாற்றினது, அதில் மாற்று கருத்தே இல்லை. இது வந்து உலகத்துக்கே ஒரு மிகப்பெரிய சாட்சி. இந்த கேட்கிய மக்களும் அப்படிதான். நீங்கள் வந்து நினைக்கலாம், ஆண்டவர் உண்டா, அப்படிதானா? ஆண்டவர் உண்டா, தெய்வம் உண்டா, உலகம் எப்படி வந்தது, அது வந்தா இது வந்தா எல்லாம் கேட்கலாம். ஆண்டவர் உண்டு, ஆண்டவரை இல்லாமல் ஒன்றுமே இல்லை. படைப்பை குறித்து பைபிளில் தெளிவாக இருக்குது. பூமி உருண்டையாக இருக்குன்னு அறிவியல் வந்த காலகட்டத்தில் தான் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் அதுக்கு முன்னாடியே எங்கே இருக்குது? பைபிளில் இருக்குது. அவர் பூமி உருண்டை மேல் வீற்றிருக்கிறார்னு கூட வசனம் இருக்குது. பூச்சக்கரம்னு இருக்கு. பூச்சக்கரம்னா என்ன? சக்கரம்னா என்ன? உருண்டை. பூமி உருண்டைன்னு பைபிள் முன்னாடியே சொல்லிட்டு இல்லையா? சூரியன், சந்திரன், இந்த படைப்பு எல்லாமே இவங்க எல்லாம் இதெல்லாம் கண்டுபிடிச்சி மேலே போய் கூடு கட்டுவாங்கன்னு கூட பைபிளில் என்ன இருக்கு? எல்லாமே இருக்கு. இந்த லைவ் போடுற இந்த கண்டுபிடிப்பெல்லாம் பைபிளில் இருக்கு. நீங்க வெளிப்படுத்தல பார்த்தா அந்த 2 சாட்சிகளை கொல்லும் போது உலகமே பார்க்கணுன்னு இருக்கு. உலகம் எப்படி பார்க்கும்? இங்கிருந்து நமக்கு ஒரு 2 கிலோமீட்டர் நடக்கிற விஷயம் கூட தெரியாது ஒரு காலத்தில். இப்போ எப்படி அமெரிக்காவில் ஒன்று நடந்தால் கூட அங்கே அதிபர் பதவி ஏற்கிறாருன்னா இங்கே நம்ம என்ன வரும் நேரலையாக பார்க்குறோம். எல்லாமே பைபிளில் இருக்கு. அதே மாதிரி கழுகை போல மேலே போவான் இருக்கு. எல்லாமே எங்கே இருக்கு? எல்லாமே பைபிளில் இருக்கு. நிறைய விஷயங்கள் கடைசியில் விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க, ஆமாம் இது சரிதான். சில போதகர்கள் அழகாக சொல்லுவாங்க, நீங்கள் வந்து அறிவியலை வச்சு என்ன செய்யக்கூடாது, பைபிளை பார்க்கக்கூடாது, பைபிளை வச்சு தான் அறிவியலை பார்க்கணும். ஏன்னா நீங்கள் சொல்கிற அறிவியல் நீங்கள் ஒரு காலத்தில் இப்போ தான் கண்டுபிடிக்கிறீங்க. ஆனால் நீங்கள் எல்லாம் இதை கண்டுபிடிக்க போவீங்கன்னு எங்கே இருக்குது? பைபிளில் இருக்குது. இல்லையா? அதனால் புருட்ஸ் வில்மோர் அவர் சொன்ன இந்த சாட்சி வந்து உலகத்துக்கே ஒரு நற்செய்தி. காரணம் என்ன? இயேசு உண்மை உள்ளவர், இயேசு உண்டு. இவர் மேலே இருக்கும்போது இயேசுவுக்கு மேலே நம்பிக்கை வச்சாரு, அவர் பத்திரமா கீழே கொண்டு வந்து சேர்த்தார். அல்லேலூயா.